அன்பு உறவுகளே வணக்கம். உங்கள் அரசு பொன்னரசு. வீடியோ பொறுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிடுங்க. யுனிக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி என்எஸ்எஸ் மாணவ மாணவிகளோடு கிரீன் பொன்மலை டிரஸ்ட் சார்பாக ஒரு நாள் சிறப்பு முகாம் நம்மளுடைய குறுங்காட்டில் எங்கே அப்படின்னா ஊத்தங்கரையில் இருக்கக்கூடிய ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நம்ம ஏற்கனவே அரசினர் பாலிடெக்னிக் கலைக்கல்லூரி என்எஸ்எஸ் மாணவர்கள் மூலம் சுமார் 1500 செடிகள் நடப்பட்டது. அந்த செடிகள் வந்து மழை பெஞ்சு ஓரளவுக்கு நல்லா புத்துணர்ச்சியாக செழிப்பாக வளர்ந்து வருது. அந்த நேரத்தில் களைகள் அதிகமாக இருந்த காரணத்தினால யுனிக் கலை கல்லூரியினுடைய மாணவ மாணவிகள் என்எஸ்எஸ் வந்து கலந்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய முட்புதர்கள் எல்லாமே பாருங்கள், சுத்தமாக எல்லாத்தையும் அறுத்து அதை எல்லாம் வேரோட பிடுங்கி போட்டு களை அங்கே இருக்கக்கூடிய களைகள் எல்லாத்தையும் அகற்றினார்கள். மாணவர்களும் மாணவிகளும் போட்டி போட்டு கொண்டு சிறப்பான வேலையை எப்படி செஞ்சாங்க தெரியுங்களா? மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய என்எஸ்எஸ் ஆசிரியர்கள் எல்லோரும் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்தி குபேந்திரன் சார் மற்றும் மோகனா மேடம் அவர்கள் சிறப்பாக மாணவ செல்வங்களை வந்து வழிநடத்தினார்கள். ஆர்வமாக வந்து இருக்கிற செடிகள் எல்லாம் களைகள் அகற்றி மிகவும் உற்சாகமாக வேலை செய்தார்கள். இதில் பல்வேறு விதமான செடிகள் வந்து நட்டிருக்கிறோம். ஆச்சா, அப்புறம் கொய்யா, நாவல், காட்டு நெல்லி, நீர்மருது, புங்கன், மாங்காய் போன்ற பல்வேறு புங்கன் போன்ற பல்வேறு விதமான மரக்கன்றுகளை வந்து இங்கே நட்டு அங்கே கொஞ்சம் செடிகள்லாம் வந்து காஞ்சி போயிருந்தது. ஒரு சுமார் ஒரு 50 செடிகள் வந்து நட்டோம். அதில் புங்கஞ்செடி, மந்தாரை, நீர்மருது, வேம்பு, காட்டு நெல்லி, கொய்யா போன்ற மரக்கன்றுகள் எல்லாம் நட்டோம். அது நட்டு முடித்ததுக்கப்புறம் மாணவர்கள் மூலியமாக ஒரு டேங்க் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஓசு போட்டு எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊற்றினார்கள். ஐயா வள்ளலார் சொன்னது போல், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். அந்த மாதிரி செடியை வாடினதை பார்த்துட்டு டிராக்டர் வர வச்சு தண்ணீர் ஊற்றினதுக்கப்புறம் அது ஒரு புத்துணர்ச்சி, ஒரு சிலிர்ப்பு, அப்படி ஒரு புத்துணர்ச்சியாக இருந்தது பார்ப்பதற்கே. ஏடா எனக்கு தண்ணியே விடலை அப்படின்னு கேட்டது போல் செடிகளுக்கு எல்லாத்துக்கும் தண்ணியை வந்து ஒழுங்குமுறைப்படுத்தி தண்ணீர் விட்டு மாணவர்கள் வந்து சலிக்காமல் வேலை செய்தார்கள். கடைசி வரைக்கும் அதை முடிச்சிட்டு தான் போவோம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஒற்றை காலில் நிற்பது போல் நின்றார்கள். பாருங்கள், எப்படிலாம் தண்ணி விட்டு எப்படி இருக்குது பாருங்கள் செடி. இப்போ முன்பு இருந்ததுக்கும் இப்போ இருப்பதற்கும் வித்தியாசம் நீங்களே பார்த்து கொள்ளலாம். எல்லாமே ஜிபிஎஸ் மூலியமாகவும் ரெக்கார்டாக செய்யப்பட்டுள்ளது. எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய யுனிக் கலை அறிவியல் கல்லூரியினுடைய நிறுவனர் ஐயா அருள் ஐயா அவர்களையும் மற்றும் ஒழுங்கு விற்பனை கூடத்தில் வாய்ப்பளித்த ஏஓ சூப்பரண்டன்ட் அவர்களுக்கும் எங்களது கிரீன் பொன்மலை டிரஸ்ட் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுக்கப்புறம் அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரியில் நாட்டு நலப்பணித் திட்டம் மூலியமாக அரசினர் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்களுக்கும் யூனிக் காலேஜ் மாணவர்களுக்கும் சிறப்புரையாற்றினார். தொழில்நுட்ப கல்லூரியினுடைய முதல்வர் ஐயா விஜயன் அவர்களும் சிறப்புரையாற்றினார்கள். யூனிக் காலேஜில் வந்தவங்க சிறப்புரையாற்றினார்கள். கிரீன் பொன்மலை டிரஸ்ட் சார்பாகவும் சிறப்புரை ஆற்றப்பட்டது. அப்புறம் அவங்களுக்கு வந்து செடிகள் கொடுக்கப்பட்டு சால்வை அணிவிச்சு அப்புறம் கல்லூரியிலே ஒரு மரக்கன்றுகள் வந்து புங்கஞ்செடி நடப்பட்டது. மிகவும் சந்தோஷமான தருணம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.